நான் ஒன்று சொல்லிக்கொள்கிறேன் மக்களே மதமும் அரசியலும் கலந்த எந்த நாடும் உருப்பட்டதாக சரித்திரமே கிடையாது அந்த சரித்திரத்தை படிங்க இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு படிக்கவே தெரியல பரவாயில்ல கேட்டு தெரிஞ்சுக்க அரசியலும் கலந்த எந்த நாடும் உருப்பட்டதில்லை

பொள்ளாச்சி வரல ட்ரெயின் வரணும்னா மத்திய அரச நம்பி இருந்தா நடக்காது அவங்களும் செய்யணும் ஆனா வற்புறுத்த ஒரு நல்ல அரசு வேணும் தமிழ் அரசு வேணும் அது இந்த அரசு தான் ஒன்றிய அரசு அல்ல அது ஒன்றாத அரசு அதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் உங்களுக்கு ஒன்று கேட்டுக்கொள்கிறேன் நான் பல படங்கள்ல சொன்னதுதான் அன்பே சிவத்தில் சொன்னதுதான் அன்புதான் வெல்லும் மத சண்டைகள் போட்டு விவசாயம் கடும் வியாபாரம் கடும் வாழ்க்கை கடும் கல்வி கடும் இது நான் எலக்ஷனே இல்லைன்னாலும் சொல்லிட்டு இருக்கிற விஷயம் எலக்ஷன் நேரத்துல அழுத்தி சொல்ல வேண்டியது நீங்களும் செய்யுங்க பரப்புரை நான் மட்டும் பண்ணல நீங்களும் செய்யணும் ஏன் சொல்ற தெரியுமா நாடு நல்லா இருக்கணும் நம்ம பேர பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க இப்ப வேலை செய்ய ஆரம்பிச்சா தான் அப்பவாவது நடக்கும் ஆக இங்கே நான் வந்திருக்கிறது என்னுடைய சீட்டுக்கு ஒரு தமிழ் குரல் பாராளுமன்றத்துல எழுத்து நின்று பேசணும் அதுக்கு உட்கார சீட்டு வாங்க முதல்ல அதுக்கு இவரை அனுப்பி வைக்கணும் நீங்க திரு கே ஈஸ்வரசாமி அவர்கள் படித்தவர் பண்பாளர் தமிழர் மட்டுமல்ல இதற்கு முன்னால் நடந்த நல்லவைகளை பாருங்கள் உங்களுக்கு நடக்காமல் சொல்லப்பட்ட பொய்களை யோசித்து பாருங்கள் வாய்மையே வெல்லும் என்ற அந்த மொழியை மனதில் கொள்ளுங்கள் கண்டிப்பாக நீங்க உதயசி தான் ஓட்டு போடுவீங்க இதை தவிர இப்போது வேறு வழி இல்லை இதை செய்தால் நாளை நமது ஒட்டுமொத்த இந்தியாவின் தொழில் வளர்ச்சியை விட தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சி மிக அதிகம் இது மறுக்க முடியாத உண்மை பொய்களை மட்டுமே சொல்லி தேர்தலை வென்றுவிட முடியாது அதற்கு முக்கிய சான்றாக இந்த தேர்தல் இருக்க வேண்டும் அனைத்து தர குறியீடுகளிலும் தமிழகம் முன்னிலை வகிக்கிறது இந்தியாவில் நாற்பத்தி மூணு விழுக்காடு பெண்கள் தொழிற்சாலையில் வேலை செய்கிறார்கள் அவர்கள் அனைவரும் தமிழ்நாட்டில் இருந்து வந்தவர்கள் நூறு பர்சன்ட்ல நாற்பத்தி மூணு ஒரு ஸ்டேட்ல இருந்து வருது அது எப்படி சாத்தியம் அது பேர் தான் திராவிட மாடல் அதை ஞாபகம் இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தொடர்கிறார்கள் நாளையும் தொடரும் அதுதான் திராவிட மாடல் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து நடந்துகிட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி செப்பனிடப்பட்ட திராவிட மாடல் இது இந்த திராவிட மாடல் திட்டங்களை இந்தியா முழுக்க நீங்கள் அமல்படுத்தினால் நீங்கள் பொய்யாக சொல்லும் அந்த வாக்குறுதி நிஜமாகும் நாற்பத்தி ஏழில் அது நடக்க கூடும் அப்படி நடக்கணும்னா பொய் சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க சரி நான் கேக்குறேன் இந்த கடத்த பத்து ஆண்டுகள்ல இந்த கிணத்து கடவு விவசாய பகுதி இதுக்கு மத்திய அரசு உங்களுக்கு செய்தது என்ன சொல்லுங்க ஐயா இந்த பக்கம் திரும்புங்க அந்த பக்கம் திரும்புங்க நான் எல்லா பக்கமும் திரும்புறேன் நீங்க நல்வழிக்கு திரும்புங்கள் திரும்புவேன் திரும்பி என்ன பயன் அது சினிமாலயே பாத்துக்கலாமே நீங்க திரும்பணும் நாடு திருந்தணும் அதுக்கான ஏற்பாடு பண்ணுங்க இந்த பத்து வருஷங்கள்ல ஒண்ணுமே நடக்கலைங்கிறது தான் உண்மை திடீர்னு வந்து இப்ப தமிழ் தான் உலகத்திலேயே பழைய இவங்க ஒத்துக்கிட்டதுனால ஓட்டு நீங்க சொல்லுங்க ரெண்டாயிரம் வருஷமா தெரியுங்க தமிழ் உலக பழைய மொழிங்கிறது எங்களுக்கு ரெண்டாயிரம் வருஷமா தெரியாது இப்ப நீங்க சொல்லி தெரிய வேண்டியது இல்லை என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா பொய்யா மொழி புலவருக்கு பொய்யர்கள் எல்லாம் கூடி ஒவ்வொரு ஊராக பிரச்சார மண்டபம் போகிறார்களாம் அது மட்டும் நிஜம் என்று நாங்கள் நம்ப வேண்டுமா அது நடக்கும்போது பார்த்துக்கலாம் வள்ளுவரை காப்பாற்ற ஒவ்வொரு தமிழனும் போதும் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகளுக்கு தெரியும் அதை பரப்பினா சந்தோஷம் இல்லைன்னா எங்கள் தமிழர்கள் அதை உலகத்தில் கொண்டு சேர்ப்பார்கள் தமிழ்நாட்டுக்கு செய்யும் ஓர வஞ்சனைகளும் மிக முக்கியமானது மொழிக்கு செய்யும் வஞ்சனையும் கூட நீங்க எங்க கிட்ட ஓட்டு மட்டும் கேட்கலைங்கிறது எங்களுக்கு தெரியும் எங்கள் வாழ்க்கை முறையை கேட்கிறீர்கள் அது மறுக்கப்படும் நான் என்ன ட்ரெஸ் போடணும் என்ன கலர்ல ட்ரெஸ் போடணும் என்ன உணவு சாப்பிடணும் என்ன கறி சாப்பிடணும் இது யாரும் சொன்னது கிடையாது அக்பரும் சொன்னது கிடையாது அசோகரும் அதைக்கே கேட்காதவங்க நீங்க சொன்ன போறோம் மாறாது இந்த நாடு மாற்றம் வளர்ச்சியை நோக்கியே இருக்க வேண்டும் நினைச்ச சுயநலத்துக்கெல்லாம் மாறாது நாடு